மாப்பிள்ள மாப்பிள்ள, டேய் அபி அபி. ஆ மாப்பிள்ள என்னடா? ஆ ஒன்றும் இல்லடா. அபி என்னடா ஆச்சு? அபி ஆ சொல்லு மச்சான். என்னடா ஏன் இப்படி இருக்கிற? மாப்பிள்ள ஏன்டா அப்படி பேசுன? பாவம் அவங்க அழுதுட்டே போனாங்க. தெரியாம பேசிட்ட மச்சான். அபி எதுக்குடா அழுவுற? ஒன்றும் இல்லை மச்சான், கண்ணில் தூசி விழுந்துச்சு. மாப்பிள்ள உன் முகமே சரியில்லை, என்னன்னு சொல்லுடா. எதுவும் இல்லடா. மாப்பிள்ள எதா இருந்தாலும் சொல்லுடா. நிலா மாப்பிள்ள மாப்பிள்ள ம் மாப்பிள்ள ஏன் இப்படி இருக்கிற? அபி இங்க பாரு, வீட்டுக்கு வந்துட்டோம். ஆ அபி இப்படியேவா உள்ள போக போற? ஏன்டா உன் முகமே சரியில்லைடா. இப்படி போனா வீட்டில் இருக்கிறவங்களும் என்னாச்சுன்னு பயப்படுவாங்க. நார்மலா இரு மாப்பிள்ள. ஆ சரிடா. எதையோ பறி கொடுத்த மாதிரியே இருக்கிறானே இவன், இவனை புரிஞ்சிக்கவே முடியல. டேய் மாப்பிள்ள என்னடா நல்லா தானே வந்த, திடீர்னு ஏன் இப்படி மாறிட்ட? என்னாச்சு சொல்லு. எதுவும் இல்லைடா. சரி நீ கார் பார்க் பண்ணிட்டு உள்ளவா, நான் போறேன். எதையோ மறைக்கிறான், என்னன்னு தெரியல, சொல்லவும் மாட்டேங்கிறான். பார்த்தா கஷ்டமா இருக்குது. அம்மா
அபி குரல் கேட்குது, ஒருவேளை பிரம்மையா இருக்குமோ?
அம்மா
அபி
அம்மா என்னாச்சு?
போ அபி.
நான் திரும்ப போகட்டுமா?
உனக்கு அம்மா பார்க்கறதுக்கு இத்தனை வருஷம்.
உங்களுக்காக தான் வந்தேன்.
நீ போய் சொல்ற.
நான் எதுக்குமா போய் சொல்ல போறேன்?
அப்புறம் நீ இங்கேருந்து போய் மூணு வருஷம் ஆகுது. ஆனால் இப்போதான் உனக்கு அம்மா ஞாபகம் வருதுல்ல?
அப்படிலாம் இல்லைம்மா, உங்க ஞாபகம் இல்லாம இருக்குமா எனக்கு?
அபி நீ என்கிட்ட கூட சொல்லாமல் வந்துட்டல.
நான் தான் உங்ககிட்ட சொன்னேனே ஊருக்கு வரேன்னு.
வரேன்னு சொன்னேன், ஆனால் எப்போ வரேன்னு சொல்லலையே.
ஏம்மா எப்பயும் நீங்க என் ஞாபகத்துல தான் இருப்பீங்களா? நான் அம்மான்னு சொன்னதும் நீங்க பிரம்மையா இருக்கும்னு நினைச்சீங்க.
அபி, எப்பயும் உன்னை பற்றின நினப்பு தான் எனக்கு.
அம்மா சாரிம்மா. அம்மா எனக்கு பசி எடுக்குது, சாப்பாடு போடுவே இல்லையா? இல்லை இப்படியே பேசிட்டு இருக்க போறியா?
நான் ஒருத்தி வந்த பிள்ளைகிட்ட சாப்பிடுன்னு சொல்லாமல் பேசிக்கிட்டே இருக்கிறேன்.
அத்தை நானும் இங்கே தான் இருக்கிறேன்.
வாப்பா சுனில், உனக்கு இப்போதான் வழி தெரியுதோ அங்கே வரத்துக்கு? இந்த பக்கமே வர மாட்டியே.
இல்லத்த, நான் வேலைக்கு போகிறதுல தான் இந்த சைடு வரதில்ல.
எதனா ஒரு காரணத்தை சொல்லு. இப்போ ஃப்ரெண்டு வந்ததும் வீட்டுக்கு வர.
ஏன்டா மச்சான் அப்படி பண்ற? வீட்டுக்கு வந்து போறதில்ல அம்மா எவ்வளோ ஃபீல் பண்றாங்க பாத்தியா? சரி மாப்பிள்ள, இனிமேல் வந்துடுவோம். அம்மா வீட்டில் யாரும் ஆளை காணோம்.
அபி, அண்ணன் தான் ஆஃபீஸ்க்கு போயிருக்கிறான். பாட்டி, அப்பா, இமையா எல்லாம் அங்கே தான் இருக்கிறாங்க.
சரிம்மா, நான் போய் பார்த்துட்டு வரேன்.
அபி, ஃப்ரெஷ் ஆகிட்டு வா, சாப்பிடலாம்.
ம் சரிம்மா.
சுனில், நீ வந்து சாப்பிடுப்பா.
ஆ சரி அத்தை. ஹாய் சங்கு.
பேராண்டி, எப்போ வந்த?
இப்போதான் சங்கு.
நீ பாட்டிக்கிட்ட சொல்லாமே வந்துட்ட பத்தியா?
சங்கு, நான் சர்ப்ரைஸாக இருக்கட்டும் தான் யாருக்கிட்டையும் சொல்லலை.
சப்போஸ்லாம் இருக்கட்டும், என்கிட்டயாவது சொல்லியிருக்கணும்ல.
அண்ணா எப்போ வந்த? என்ன திடீர்னு வந்திருக்கிற?
ஏன் நான் வந்தது உனக்கு பிடிக்கலையோ?
டேய், வாங்கிட்ட கேட்டேன் பாரு.
போடி
பேராண்டி, அங்க சாப்பிட்றியா இல்லையா? இப்படி துரும்ப இழைச்சிட்டியே.
யாரு இவனா? உனக்கு கண்ணு தெரியுதா இல்லையா? தடிமாடு மாதிரி இருக்கிறான், இவன் இழைச்சிட்டான்னு சொல்ற.
போடி சோடா புட்டி.
போட தடியா.
பாரு சங்கு இவள.
அவ கிடக்குறாடா. பேராண்டி, இத்தனை வருஷம் கழிச்சு வந்திருக்கிறிய, பாட்டிக்கு என்ன வாங்கிட்டு வந்திருக்கிற?
ஆ, புண்ணாக்கும் கொள்ளும். அவனே குதிரை மேய்ச்சிருப்பான். அவங்கிட்ட கேக்குற?
ஆமாடி, கொள்ளும் புண்ணாக்கு தான் வாங்கிட்டு வந்துக்கிறேன். பாட்டிக்கு இல்லடி உனக்கு.
நான் சொன்னல பாட்டி, நான் சொன்னது சரிதான். அப்பா நீ குதிரை தான் மேய்ச்சிருக்கிற.
இங்க பாரு சங்கு இவள, இத்தனை வருஷம் கழிச்சு வந்திருக்கிறேனே, கொஞ்சமாவது பாசத்துல பேசுறாளா பாரா.
நீ மட்டும் தங்கச்சின்னு பாசத்திலே பேசுற.
பாசமா தானே பேசிடுவோம். என் தங்க தான் எனக்கு எல்லாம். அவ கண்ண தூசு இருந்துச்சுன்னா என்னால தாங்கவே முடியாது.
நடிச்சிடுவான்.
பாசமா பேச மாட்டேன்னு சொல்ற, பேசினா இப்படி சொல்ற.
போடா, அவன் நடிப்புல எனக்கு தெரியும். கண்ணில் தூசு இருந்தா தாங்க மாட்டேன். என் கண்ணில் தூசு இருந்தா நான் தானே தாங்க முடியும். நீ வந்து தாங்குவ? பேசுறான் பாரு பேச்சு.
அப்படி ஒண்ணு இருக்குதோ? அப்படி பார்க்காத மாதிரி ராட்சசி, சிரிப்பு தான் வருது.
போடா தடி மாடு.
பேராண்டி.
சொல்லு சங்கு.
பேராண்டி, அங்க உள்ள சாக்லேட்லாம் நல்லா ருசியா இருக்குமாமே, வாங்கிட்டு வந்திருக்கிறியா?
சங்கு, உனக்கு தான் சுகர் இருக்குதுல்ல, சாக்லேட்லாம் சாப்பிடக்கூடாது.
அபி, அதெல்லாம் நான் கரெக்டா வச்சிருக்கிறேன். அபி, எனக்கு ஒரு அஞ்சு சாக்லேட் பாக்கெட் தனியாக கொடுத்துடு.
கேளுடி, உனக்கு அஞ்சு பாக்கெட்டு போதுமா? சங்கு, நீ இப்படி சாப்பிட்டனா உனக்கு சங்கு ஊத்திடுவாங்க.
சங்கு, உனக்கு நான் அப்புறம் தரேன்.
சரி பேராண்டி.
என்ன பாட்டியும் பேரனும் ரகசியம் பேசுறீங்களோ? என் காது விழுந்துருச்சு. நான் அப்பா கிட்டே சொல்லி கொடுப்பேன்.
நீ சோடா புட்டி, உன்னை பார்த்தாலே சிரிப்பு தாண்டி வருது. மூஞ்ச முதல்ல மாத்து.
போடா எருமை மாடு தடி பையனே.
பாட்டி எப்படி இருக்கிறீங்க?
சுனிலு, எப்ப வந்த? பாட்டி பார்க்க வரவே மாட்டேங்கிறியனே.
எங்க பாட்டி வேலைக்கு போறதால வர முடியல பாட்டி.
சுனிலு சாப்பிடியா?
பாட்டி நான் சாப்பிட்டேன்.
இமையா, மாமா வந்திருக்கலாம், போய் காப்பி எடுத்துட்டு வா.
ம்
வேணாம் இம்மையா, இப்பதான் நான் சாப்பிட்டேன்.
இமையா பாத்தேடி, வரப்போற பொண்டாட்டிக்கு வேலை வைக்க கூடாதுன்னு வேணான்னு சொல்றான்.
ம் அப்படியே கிழவி.
ஆமாண்டி, இந்த மாதிரி புருஷன் கிடைக்க நீ கொடுத்து வச்சிருக்கணும்.
இப்படியே பேசிட்டு இருந்த தலையில கள்ள தூக்கி போட்டுருவேன். ஆளை பாரு.
சுனில் அவ அப்படிதான் எதனா விளையாட்டுத்தனமா பேசிட்டு இருப்பா. சுனில், அம்மா கிட்ட காவியா கிட்ட சொன்னியா அபி வந்துட்டான்னு?
இல்ல பாட்டி, யாருக்கிட்டையும் சொல்லல.
சரி சுனில், நீ சொல்லிட்டு அவங்கள வர சொல்லு வீட்டுக்கு.
ஆ சரி பாட்டி, நான் போயிட்டு வரேன்.
சரி பேராண்டி, நீ பார்த்து போயிட்டு வா.
அம்மா, அப்பா எங்க?
அப்பா ரூம்ல இருக்கிறார் அபி.
இன்னும் என் மேல கோவமா இருக்கிறாராம்மா?
இல்லை அபி, கோபம்லாம் இல்லை, கொஞ்சம் வருத்தம் தான்.
சாரிம்மா, என்னால தானே எல்லாரும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்க.
அப்படிதான் இல்லை அபி, நீ இந்த மாதிரி வந்தது எவ்வளோ சந்தோஷமா இருக்குது தெரியுமா? சரி அபி, நீ அப்பாவை பார்த்துட்டு வா.
சரிம்மா, அம்மா உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
சொல்லு அபி. அம்மா. என்ன இமையா? எனக்கு வயிறு பசிக்குதுமா. சரி அபி, நீ அப்பாட்ட பேசிட்டு வா, அப்புறம் பேசிக்கலாம்.
ஆ.
ஏம்மா அண்ணன் டல்லா இருக்கான்? இத்தனை வருஷம் கழிச்சு வந்திருக்கிறல்ல, அதான் எல்லாரையும் பார்த்ததும் இதையெல்லாம் இத்தனை நாளாக மிஸ் பண்ணிட்டுமேனு வருத்தப்பட்டிருப்பான். அதான் புள்ள முகமே வாட்டமாக இருக்குது. உனக்கு அவனாவே தனி பாசல்ல? அப்படிதான் இல்லை இமையா, நீங்கள் மூணு பேருமே எனக்கு ஒன்று தான். இல்லை இல்லை, நாங்கள் எல்லாரும் இங்கே இருந்தாலும் நீ அவனை நினச்சி தானே வருத்தப்படுவ. என் புள்ள சாப்பிட்டானா தூங்கினானா என்ன பண்ணுறான் ஏது பண்ணுறான்னு புலம்பிக்கிட்டே இருப்பியே. அது இல்லடி, நீங்கள் என் கண்ணு முன்னாடியே இருக்கிறீங்க, என்ன பண்ணுறீங்கன்னு எனக்கு தெரியும். ஆனால் அபி அப்படி இல்லையே, கண் கண்ணாத இடத்துல இருக்கிறாள்ல, அதான் அவன் நினைப்பாவே இருக்கும். போதும் போதும், நீ சொன்ன கதை, நான் சாப்பிட போகிறேன்.
அப்பா. என்ன அபி குரல் கேக்குது? அப்பா உள்ள வரலாமா? அபிதான். ஆ வாங்க. அப்பா எப்படி இருக்கிறீங்க? ஆ நீங்க எப்போ வந்தீங்க? இப்போதான்ப்பா. என்ன சொல்லாமே வந்திருக்கிறீங்க? எனக்கு எல்லாரையும் பார்க்கணும் போல இருந்துச்சுப்பா, அதான் உடனே கிளம்பி வந்துட்டேன். ம் திரும்ப போற மாதிரி ஐடியா இருக்கா? இல்லைப்பா, நான் இனிமேல் இங்கே இருக்கேன்ப்பா. ஓகே, அண்ணன் கூட பிஸ்னஸ் பார்த்துக்கோங்க. ஓகேப்பா. நாளையிலிருந்து அண்ணன் கூடவே ஆஃபீஸுக்கு போகணும். அங்கே என்ன ஏதுன்னு பார்த்து வச்சுக்கோங்க. அண்ணனுக்கு கல்யாணம் முடிவானதால ஒரு நேரம் வர முடியும், ஒரு நேரம் வர முடியாது. நீங்கள் தான் எல்லாத்தையும் கவனிக்கணும். ஓகேப்பா, நான் பார்த்துக்கிறேன். ஆ சரி, வேற எதனா சொல்லணுமா? இல்லைப்பா. ம் சரிப்பா. உள்ள முகமே ஒரு வாட்டமா இருக்கு. எதனா பிரச்சனையா இருக்குமா? ஆனா சந்தோஷமா இருக்குது, இங்கே இருக்கிறேன் சொல்லியிருக்கிறேனே.
நிலா, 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 ஆ நிலா, என்னாச்சு உங்களுக்கு? ஒன்றும் இல்லை, தலை வலிக்கிற மாதிரி இருக்குது. நிலா, நானும் காலையிலேருந்து பார்த்துட்டு இருக்கிறேன், நீங்கள் எதையும் யோசிச்சுட்டே இருக்கிறீங்களே, என்னாச்சு சொல்லுங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாலினி, ஹெட்டேக்காக இருக்கு. நிலா வாங்க கிளம்பலாம். இல்லை மாலினி, இன்னும் கொஞ்சம் ஒர்க் இருக்கு. நிலா நாளைக்கு வந்து பார்த்துக்கலாம், வாங்க போகலாம். இல்லை மாலினி, சார் இன்னைக்கே முடிக்கணும்னு சொன்னார். அப்படியே நிலா, எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது, நான் கிளம்பட்டுமா? நீங்கள் பார்த்து வரீங்களா? ஆ சரி மாலினி, நீங்கள் கிளம்புங்க, நான் பார்த்துக்கிறேன். நிலா ஒர்க் முடிச்சுட்டு பார்த்து வீட்டுக்கு போங்க. வீட்டுக்கு போயிட்டு எனக்கு கால் பண்ணி சொல்லுங்கள். ஆ சரி மாலினி. சரி நிலா, பாய். பாய் மாலினி.
மச்சான் போலாமா? ஓகேடா, ஒரு டீ குடிச்சிட்டு போகலாம். எல்லாரும் போயிட்டாங்க, நிலா மட்டும்தான் தனியாக இருக்கிறா. அவகிட்ட பேசி ஃபோன் நம்பர் வாங்கிடணும். நரேஷ் வாடா. மச்சி நீங்கள் கிளம்புங்க, நான் பைக்கு டேபிளே மறந்து வச்சுட்டு வந்துட்டேன். சரிடா, போய் எடுத்துட்டு வா, நாங்கள் இங்கே இருக்கிறோம். இல்லை மச்சி நீங்கள் கிளம்புங்க, நான் வரேன். சரிடா மச்சான், நாங்கள் கிளம்புறோம். ஹாய் நிலா. நிலா.
ஆ சொல்லுங்க.
நிலா நீங்கள் கிளம்பலையா?
இல்லை, இன்னும் கொஞ்சம் ஒர்க் இருக்கு.
சரி நிலா, நான் வேணா உங்களுக்கு ஹெல்ப் பண்ணட்டுமா?
வேண்டாம், நானே பார்த்துக்கிறேன்.
இல்லை நிலா, சீக்கிரம் முடிக்கலாம்ல, அதான் கேட்டேன்.
பரவாயில்ல.
சரி நிலா, நீங்கள் வேலை பாருங்க, நான் இங்கே வெயிட் பண்ணுறேன்.
வேண்டாம், நீங்கள் கிளம்புங்க.
நிலா நீங்கள் ஒர்க் பாருங்க, நான் ஓரமாக இருக்கேன். நிலா நான் உங்களை வீட்டில் ட்ராப் பண்ணட்டுமா?
இல்லை, நான் பஸ்ஸே போய்க்கிறேன்.
இல்லை நிலா, ரொம்ப நேரம் ஆகிடுச்சு, நீங்கள் தனியாக போக வேண்டாம், நான் உங்களை வீட்டில் விட்டுறேன்.
இருக்கட்டும், வேண்டாம், நான் பார்த்துக்கிறேன்.
நிலா எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, நான் உங்களை ட்ராப் பண்ணிகிட்டே போகிறேன். நிலா உங்கள் ஃபோன் நம்பர் தர முடியுமா?
எதுக்கு கேட்குறீங்க?
இல்லை நிலா.
நரேஷ் இன்னும் கிளம்பலையா?
சார். சார் நான் கிளம்பிட்டேன்.
சரி போங்க.
Okay sir. நம்ம யாருக்குன்னா பேசினா எப்படி தான் மூக்கு வேர்த்துட்டோம் தெரில, வந்துடுறானுங்க.
New staff
sir.
நீங்க வீட்டுக்கு போகலையா?
சார் கொஞ்சம் ஒர்க் இருக்கு.
நீங்க கிளம்புங்க, நாளைக்கு வந்து பாருங்க.
Okay sir.
என்ன இவன் இங்கே இருக்கான்? நியூ ஸ்டாஃப் நீங்க எப்படி போவீங்க?
பஸ்ஸில் சார்.
பஸ் இருக்குமா இப்போ?
ஆ இருக்கும் சார்.
உங்களை பஸ் ஸ்டாப்ல விட்டுட்டுமா?
இருக்கட்டும் சார்.
பரவாயில்ல வாங்க, பஸ் ஸ்டாப்ல விட்டுட்டு போறேன்.
ஆ okay sir, thank you sir.
Naresh நீங்க என்ன போகலையா?
சார் பைக்கை விட்டுட்டேன், நான் எடுத்துகிட்டு போகிறேன்.
ஆனந்தி, மாப்பிள்ளை வாங்கிட்டு தனியாக பேசணுமா? இங்கே வந்திருக்கிறாராம்மா? இல்லை ஆனந்தி, காஃபி ஷாப்புக்கு வர சொல்லியிருக்காரு. அப்படியாம்மா, நீங்களும் கூட வாங்கம்மா. இல்லை ஆனந்தி, உங்ககிட்ட தனியாக பேசணும்னு சொல்கிறாரு, நீ மட்டும் போயிட்டு வா. ஆ சரிம்மா. அப்பா கிட்ட சொல்லிட்டியாம்மா? ஆ அப்பா தான் போயிட்டு வர சொன்னார். நான் தான் பயந்துட்டு வேணாங்க அப்படின்னு சொன்னேன். அவங்க ரெண்டு பேரும் மனசு விட்டு பேசிக்கிட்டோம் அப்படின்னு சொன்னார். சரிம்மா, நாளைக்கு காலையிலே வா. ஆமாம் ஆனந்தி, காலையில தான். உனக்கு என்ன பேசணும்னு தோணுதோ பேசு, என்ன கேட்கணும்னு தோணுதோ கேளு. சரிம்மா.
நாளைக்கு அவரை பார்த்து ஃபஸ்ட்டு என்ன பேசுகிறதுன்னு தெரியலையே. எப்படி பேச்சு ஆரம்பிக்கிறதுனே தெரியல. ஒரே பயமாக இருக்குது. எதுனா கிஃப்ட் எதுனா வாங்கிட்டு போகலாமா? வேணாம் வேணாம், கிஃப்டெல்லாம் எதுவும் வேணாம். பேசி எடுத்து பழகுவோம், அதுக்கப்புறம் வாங்கி கொடுக்கலாம். ஒரே ஆர்வமாக இருக்குது, நாளைக்கு என்ன பேச போகிறோன்னு தெரியல.
அபி,
டேய் அமுதா, எப்படி இருக்கிற?
நல்லா இருக்கா அபி, நீ எப்படி இருக்கிற?
ம் நல்லா இருக்க. என்ன புது மாப்பிள்ள, ஒரே ஜாலி தானா?
போடா நீ வேற.
அண்ணி கூட போன்ல பேசுறதுண்டா?
இல்லடா அபி, எங்க போன் பேசுறது, ஒரே நாள் தான் பார்த்தேன்.
ஓஹோ, போன் பேச முடியலன்னு ஃபீல் பண்றீங்களோ?
அபி, நான் உன்னை எல்லா இடமும் தேடிட்டு வரேன், நீ யார் ரூம்ல உட்காந்துருக்குற?
எப்பயும் சீக்கிரம் வந்துடும்ல, இன்னைக்கு நான் இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு.
அது ஒன்றும் இல்லை அபி, புதுசாக நியூ ஸ்டாஃப் சேர்ந்தாங்க, அவங்க போய் வீட்டில் விட்டுட்டு வந்தேன்.
டேய் அமுதா, அந்த மாதிரிலாம் நீ எதுவும் பண்ண மாட்டியே, புதுசா இருக்குதே, இதெல்லாம் எப்படி ஆரம்பிச்ச?
அபி, ஆஃபீஸ்ல எல்லாம் வேலை முடிச்சுட்டு கிளம்பிட்டாங்க, அந்த பொண்ணு மட்டும் தான் இருந்தா. சரி தனியா இருக்கிறானே பஸ் ஸ்டாப்ல விடலான்னு போனேன். பஸ் ஸ்டாப் வந்தது கார் நிறுத்தின, அந்த பொண்ணு இறங்கல, எதையும் யோசிச்சிட்டே இருந்தா. அதான் அவங்க ஊருக்கே கூட்டிட்டு போயிட்டேன். வீடு எங்க இருக்குன்னு கேட்டேன். வேணாம் சார், நான் இங்கே இறங்கிக்கிறேன்னு சொன்னான். அப்புறம் இறக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வீட்டுக்கு வந்தேன்.
எங்க அண்ணனுக்குள்ள இப்படி ஒரு மனசா?
அதெல்லாம் இருக்கட்டும், நீ நல்லா இருக்கிறல்ல, ஓகே தானே? நான் வரும்போதே பார்த்தனே, நீ டல்லா இருந்தியே, என்னாச்சு?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைண்ணே, நல்லா தான் இருக்கிற.
ஏய் அபி, உண்மைதானே சொல்ற, பொய் சொல்றியா?
நான் எதுக்கு போய் சொல்ல போறேன், உண்மைதான் சொல்றேன்.
எதா இருந்தாலும் சொல்லு அபி.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைண்ணே. எப்ப அண்ணி பார்க்க போலாம்?
அம்மா கிட்ட சொல்லியிருக்கிறேன் தனியா பேசணும்னு, இன்னும் அம்மா எதுவும் கேட்டு சொல்லல.
கல்யாணமே வேணாம்னு சொல்லிட்டு இருந்தேன், எப்படி?
பார்த்த உடனே பிடிச்சிருச்சா, இல்லை இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கியா? அன்னைக்கு தானே ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தேன், பார்த்த உடனே பிடிச்சிருச்சு.
ஓஹோ, சரி அமுதா, நீ ஃப்ரெஷ் ஆயிட்டு வா.
சரி அபி.
ஹலோ ஹலோ நிலா, இவ்வளோ நேரம் கூப்பிட்டுட்டு இருக்கேன், உங்களுக்கு காது கேட்கலையா?
ஃபோன் பேசிட்டு இருக்கீங்கன்னு நினைச்சேன்.
நான் வந்தது உங்களுக்கு தெரியாது.
இல்லை, எனக்கு தெரியாது, நான் வேற யாரோ ஃபோன் பேசுறாங்கன்னு நினச்சிட்டேன்.
நம்பிட்டேன். பஸ் ஸ்டாப் வர்றாங்களா நிலாவை பார்க்க?
நீங்க எங்க நிலாவை பார்க்க வரீங்க? நிலாவே உங்களை பார்க்க வருமே.
ஆ அப்படியா? எப்போ வரும், எங்க வரும்?
உங்க வீட்டுக்கு.
எங்க வீட்டுக்கா? உண்மையாலுமேவா?
ஆமா.
எப்பங்க வரும்?
டைமிங் கரெக்டா தெரியல, உங்க வீட்டு மாடியில பார்க்கலாம்.
நீங்க சொல்றது உண்மையா?
ஆமாங்க, நீங்க உங்க வீட்டு மாடியில இருந்து பார்த்தா தெரியும்.
எங்க வீட்டு மாடி வந்து பார்த்தா தெரியுமா? நீங்க எதை சொல்றீங்க?
நிலவு சொல்றேன், நிலவு தான் நீங்க பார்க்கணும் சொன்னீங்க. நிலாவை பார்க்கலாம், ஃபீல் பண்ணி பாட்டு பாடலாம், உங்க இஷ்டம்.
நீங்க சொன்னா சரியா தாங்க இருக்கும்.